திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் ஆசீர்வாத ஏதேன் ஜெபமயம் நடத்தும் குடும்ப ஆசீர்வாத கூடுகை மார்ச் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. சிறப்பு தேவ செய்தியாளர் பிரதர் ஜூடா பென்னிஹின், ஓசூர்.
சூழ்நிலை மாறினாலும் என் ஜெபம் மாறக்கூடாது. தாமதமானாலும் என் ஜெபங்கள் மாறக்கூடாது. எத்தனை பேர் கேலி கிண்டல் செய்தாலும் என் ஜெபம் மாறக்கூடாது. ஆபிரகாமே, உன்னுடைய மனைவி நகைத்தாலோ உன் ஜெபங்கள் மாறக்கூடாது, உன் அழைப்பு மாறக்கூடாது, உன்னுடைய திட்டம் மாறக்கூடாது. நான் எதற்காக முன்குறித்தனோ அதற்காக முழங்கால அமர்ந்திரு. உனக்கு ஒரு காலத்தை நான் குறித்திருக்கிறேன்.
நடைபெறும் இடம் ஆசீர்வாத ஏதேன் ஜெப மையம், மூணு பார் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு, திருவள்ளுவர் நகர், அம்மாபாளையம் ரோடு, பல்லடம். குடும்பத்தில் பிரச்சனையா, போராட்டமா? தேவன் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். உங்களை அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் கோகுல் ஜோசப். மேலும் தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு நான்கு மூன்று எட்டு ஒன்பது இரண்டு மூன்று. வாருங்கள், தேவ சமாதானத்தை பெற்றுச் செல்லுங்கள்.